ஹோட்டல் துறை கல்வியை உலக தரத்தில் வழங்கி வரும் பிரபல நிறுவனமான சென்னைஸ் அமிர்தா சர்வதேச விமானக் கல்லூரி மூலம் விமான கல்வித்துறையில் அடியெடுத்து வைத்துள்ளது. சென்னைஸ் அமிர்தா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனல்ஸ் நிறுவனம் பதினாறு ஆண்டு பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேலான வேலை வாய்ப்புகளை ஹோட்டல் துறையில் வழங்கி சாதனை படைத்துள்ளது. இப்போது சென்னைஸ் அமிர்தா சர்வதேச விமானக் கல்லூரி மூலம் விமான கல்வியில் அடியெடுத்து வைக்கிறது. மலேசியாவில் உள்ள யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷனுடன் இணைந்து இளங்கலை மற்றும் குறுகிய கால தொழிற்கல்வி படிப்புகளை இந்த நிறுவனம் தொடங்க உள்ளது. இந்த படிப்பின் ஒரு பகுதியாக மலேசியாவில் உள்ள யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷனில் மாணவர்கள் இரண்டு மாத காலம் பயிற்சி பெறுவார்கள் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச அனுபவத்தை தரும் இந்த படிப்புகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டிலிருந்து தொடங்கப்படுகிறது. சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற புதிய நிறுவன திறப்பு விழாவில் குழுமத்தின் தலைவர் ஆர் பூமிநாதன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்த சென்னைஸ் அமிர்தா international aviation college B S C aviation மற்றும் பிபிஏ ஏர்லைன் மற்றும் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் என இரண்டு பாடத்திட்டங்களுடன் advance cabin crew training, ground staff training, communication and personality development ஆகிய மதிப்பு கூட்டப்பட்ட படிப்புக்கான பயிற்சிகளை வழங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த aviation Chennai Amirtha international aviation college, இது ஆர்டினரி காலேஜ் கிடையாது, இன்டர்நேஷனல் ஏவியேஷன் காலேஜ். இந்த காலேஜில் ஒருத்தர் உள்ள என்டர் ஆனாங்க அப்படின்னா ஒரு இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரெண்டாவது பார்ட் டைம் ஜாப் இங்கே மட்டும்தான் வாய்ப்பு இருக்கும். மூணாவது ஆர்டினரி பர்சனை எக்ஸ்ட்ரானரியா மாத்துறதுக்கான பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ல இருந்து, கம்யூனிகேஷன் ஸ்கில்ல இருந்து, குரூமிங்ல இருந்து, எதை எங்க எப்படி பேசணுங்கிறதுல இருந்து ஃபாரினுக்கான எக்ஸ்போசர் வரைக்கும் கிடைக்கிறதுனால ஐ அம் டேம் ஷூர் வெளியில வரும்போது எக்ஸ்ட்ரானரி பர்சனா இருப்பாங்க. நீங்க பார்க்க போறீங்க. நீங்க ஏர்போர்ட்டுக்கு போகும்போது உங்களுக்கு சர்வீஸ் பண்ற ஸ்டூடெண்ட் நம்ம ஸ்டூடெண்ட் மற்ற ஸ்டூடெண்டை விட பெஸ்டா சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. Wish you all the best for your wonderful presence here. Thank you very much.